Hi students, welcome to Chennai I A S Academy. இப்போ போன ஷார்ட்ஸ்லேயே நீங்கள் நேற்று போட்ட ஷார்ட்ஸ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுக்கான கோச்சிங் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? அது ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக நிறைய பேர் வந்து இந்த எக்ஸாம் படிக்கிறதுக்கு அஃபோர்டபிலிட்டி, அதாவது பணம் இல்லாமல் இருக்கலாம், ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்கலாம், அல்லது நான் வந்து இன்ஸ்டால்மெண்ட்டாக கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிஃபிகல்ட்டி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேவா? அப்போ அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா திறமையுள்ள மாணவர்களுக்கு, ஓகே, திறமையுள்ள மாணவர்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு ஒரு ஸ்காலர்ஷிப் டெஸ்ட் மாதிரி ஒன்று கண்டக்ட் பண்ணிட்டு அதுல இருந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல இருந்து நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபில்டர் பண்ணிட்டு அவங்களுக்கும் அதுக்கப்புறம் நார்மலா எல்லாருமே வந்து அட்மிஷன்ஸ் போட்டு ஒரு பேட்ச் மாதிரி நம்ம கண்டக்ட் பண்ண போறோம். இது regular batch and weekend batch and special batch அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக பிரத்யேகமாக ஸ்பெஷல் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான பேட்சஸ் நம்ம கண்டக்ட் பண்றோம். ஓகேங்களா? இப்போ அந்த பேட்சஸ் எப்படி போக போகுது, அந்த பேட்சஸ்ல என்ன சிறப்பு அம்சம்ஸ் இருக்குது, ஓகேங்களா? அப்போ அந்த பேட்ச்ல நம்ம எங்க சைடுல இருந்து நாங்க என்ன பண்ண போறோம், உங்க சைடுல இருந்து நீங்க உங்களுக்கு தேவையான விஷயங்களை உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, okay, program features of the our foundation course. Okay, first U P S C அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபவுண்டேஷன். ஃபர்ஸ்ட் பேசிக்கான விஷயம் ஏதாவது படிச்சுக்கணும். என்னதான் நீங்க ஸ்கூல்ல எல்லா விஷயத்தையும் படிச்சிருந்தாலும் மீண்டும் ஒரு தடவை எல்லா விஷயத்தையும் நினைவு கூறணும். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம as usual two thousand twenty four batch starts on July two. ஓகேங்களா? சண்டே நம்ம வந்து ஸ்காலர்ஷிப் டெஸ்ட் வந்து லான்ச் பண்ணிருக்கோம். அது குறித்த வீடியோக்கு already community image and shorts video எல்லாமே பார்த்துருப்பீங்க, திருப்பி ஒரு நினைவுபடுத்துறோம். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பேட்ச். ஓகே, ரொம்ப முக்கியமானது special batch for college students. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இருபத்தோரு வயசுலேயே வந்து கலெக்டர் ஆகணும், இருபத்தோரு வயசுலேயே வந்து அதிகபட்ச அதாவது உச்சபட்ச பதவி அடையணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஓகே, கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்க, தப்பு இல்லை. ஓகே, அப்போ அந்த ஆசையை வந்து அடையணும்னா நம்ம காலேஜ் முடிச்ச பிறகு படிச்சு பாஸ் பண்ணலாம், நான் முடியாதுன்னு சொல்ல. ஆனால் காலேஜ் படிச்சுக்கிட்டே இருக்கும் போதே நம்ம வந்து கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா கொஞ்சம் சுலபமா இருக்கும், ஈஸியாக நம்ம ஹேண்டில் பண்ணிடலாம். ஓகே, யூபிஎஸ்சில இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு முன்னக்கூட்டியே தெரிய வந்துடும். ஓகே, அதனால தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னக்கூட்டியே நம்ம என்ன செய்யறோம்னா காலேஜ் படிக்கும் போது நம்ம யூபிஎஸ்சி பேட்சஸ் வந்து நம்ம படிக்க ஆரம்பிக்கிறோம். ஓகே, இப்படி படிக்கும் போது நமக்கு என்ன நன்மை சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு காலேஜும் முடிச்சுக்குவோம், ஒரு சைடு யூபிஎஸ்சி சம்பந்தமான விஷயங்கள் படிக்கும் பொழுது நம்ம எக்ஸாம் அப்பியர் பண்ணும்போது மற்ற கேண்டிடேட்டை விட நம்ம கொஞ்சம் ஃபுல் ஃபிளெஜாக படிச்சிருப்போம், நிறைய படிச்சிருப்போம், நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஓகே, காலேஜ் பேட்ச் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக பிரத்யேகமாக நம்ம batch. Okay, three years continuous நீங்க த்ரீ இயர்ஸ் நீங்க வந்து கண்டினியூ கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க லிமிடெட். ஓகே, நம்ம வந்து மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா மற்ற அகாடமி பார்த்தீங்கன்னா அப்படியே பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு இரநூறு பேர் முந்நூறு பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஹாலில் நிறைய பேர் அடைச்சி வச்சு டீச் சொல்லிட்டு இருப்பாங்க. ஓகே, அது வந்து ஒரு கரெக்ட் மெத்தடாலஜி ஆஃப் டீச்சிங் கிடையாது. ஓகே, அப்போ நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி மெம்பர்ஸ் தான். ஓகே, லிமிடெட் சீட்ஸ் மட்டும் தான், அதுக்கு மேல யாருமே நம்ம அட்மிஷன் ஆக பண்றது மேபி அடுத்த பேட்ச் அதை கண்டினியூ பண்ணிடுவோம். ஓகே, அப்போ limited seats only forty students per batch அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? அப்ப டோட்டல் கோர்ஸ், அப்போ நம்மளுடைய மொத்த கோர்ஸ் எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா will be based on two thousand twenty three. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி தன்னோட பேட்டர்னை மாத்திக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் தன்னுடைய பேட்டர்னை வந்து சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கும். அப்படி சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கும் பொழுது நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் நம்மளுடைய படிக்கிற way of technology, teaching technology ஏதாவது விஷயத்தையும் மாத்திக்கிட்டே இருக்கணும். அதனால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ உடைய டெக்னாலஜி என்ன, மெத்தடாலஜி என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் வேரியேஷன்ஸ். ஓகே, கொஸ்டினுடைய டிஃபிகல்ட்டி அதே மாதிரி இருந்தாலும் ஆப்ஷன்ஸ் ஒமிட்டிங் டெக்னாலஜி இங்கே யூஸே பண்ண முடியாது. ஓகே, அந்த அளவுக்கு கஷ்டமா இருந்தது. அப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல எப்படி கொஸ்டின் பேப்பர் அமைந்ததோ அதன் அடிப்படையில் பேட்சஸ் போக பொழுது ப்ரீவியஸ் இயரும் எப்படி எப்படி தான் கேட்டிருக்காங்களோ, எந்த இப்போ டாபிக் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, கரண்ட் அஃபேர்ஸ்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ், இதெல்லாம் ஒரு அனலைஸ் நாங்கள் ஆல்ரெடி வச்சிருக்கிறோம். அந்த அனலைசிஸ் வச்சு தான் உங்களுக்கு ஃபுல் கோர்ஸும் ரன் ஆக போகுது. ஓகேங்களா? தென் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெனி ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுடைய அம்மா அப்பா என்ன பண்றாங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஷெடியூல் என்னால் போட்டு படிக்க முடியல. ஓகேங்களா? நான் இதை இன்னைக்கு இதை படிக்க நினைப்பேன், எனக்கு வேற ஏதாவது கமிட்மெண்ட் வந்துருது, வேற ஏதாவது நான் படிக்க போயிடுறேன், என்னால் ஒரு ரெகுலராக படிக்க முடியல, ரொம்ப நேரம் படிக்க முடியல, தூங்கிடுறேன், காலைல எந்திக்க முடியல. ஓகே, இந்த மாதிரி நிறைய விஷயம் எனக்கு வந்து ப்ராப்ளமா இருக்குது. எந்த ஒரியும் பண்ண வேணாம். ஓகே, நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பரா ஷெடியூல் கிரியேட் பண்ணிடுறோம். அதை நீங்க உங்க சைடுல இருந்து ஃபாலோ மட்டும் பண்ணா போதும். ஓகேங்களா? நீங்க வந்து வீட்டுல இருந்து படிக்க முடியலையா அப்படிங்கிற பட்சத்துல நம்மளுடைய அகாடமியும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட மார்னிங் வந்து நைன் ஓ கிளாக்ல இருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் அவைலபிளா இருக்கும். நீங்க எப்போனாலும் வந்து அகாடமியை ஸ்டடி ஹாலாகவும் நீங்க குரூப் ஸ்டடி பண்றதுக்கு, குரூப் டிஸ்கஷன் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் நம்மளுடைய அகாடமி நீங்க பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அதனால நீங்க வீட்டுல இருந்து படிக்க முடியுது அப்படி ரீசன் சொல்லக்கூடாது. எங்க எங்க சைடு வரைக்கும் உங்க சைடுல இருந்து ரீசன்ஸ் எதுவும் வரக்கூடாது. நாங்க கொடுக்கக்கூடிய ஷெடியூலை ஃபாலோ ரிகரஸா நீங்க ஃபாலோ பண்ணிக்கணும். அதுதான் இங்க சொல்ல வராங்க. Okay, many students tell us Uh, that the rigorous schedule, okay, schedule we follow at the academy is biggest source of reassurance and confidence. Okay, then அப்படி பார்த்தீங்கன்னா every Friday is a test day அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கம்பல்சரி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வைக்கிறோம். ஏன்னா ரொம்ப படிச்சுக்கிட்டே இருக்கிறத விட டெஸ்ட் எழுதி பார்க்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் உங்களை நீங்களே எவாலுவேட் பண்ணிக்கணும். அதுக்காக தான் அந்த டெஸ்ட்டே நம்ம வைக்கிறோம். அப்போ இப்போ ஒரு டாபிக் படிக்கிறீங்க வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எக்கனாமிக்ஸ் பேங்கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் படிக்கிறீங்க வச்சுக்கோங்க. அப்போ அந்த இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கை நீங்க வந்து எந்த அளவுக்கு கவர் பண்ண கவர் பண்ணிட்டு அது கரண்ட் அஃபேர்ஸ் நீங்க கவர் பண்ணிட்டு அடுத்த கட்டமா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எழுதி பார்க்கணும். அப்போதான் நீங்க அந்த டாபிக் எப்படி கவர் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரிய வரும், எங்களுக்கும் தெரிய வரும். ஓகே, இந்த இடத்துல நீங்க லேக்கா இருக்கீங்க, உங்களுக்கு நாங்க மேலும் வந்து நிறைய இடங்கள்ல நீங்க உங்களுக்கு டிப்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கும் தெரியும். அதனால தான் நாங்க எப்பவுமே ஒவ்வொரு வாரமும் ஃப்ரைடே ஃப்ரைடே டெஸ்ட் வைக்கிறோம். ஓகே, வீக்லி டெஸ்ட் இருக்கும். அது அல்லாம நம்ம இந்த வருஷம் போன வருஷம் அதை லான்ச் பண்ணோம். இந்த வருஷம் நம்ம என்ன பண்றோம்னா ஒவ்வொரு வீக், அதாவது ஒவ்வொரு டேஸும் கிளாஸ் வருவதற்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிடுவோம், ஸ்லிப் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிங்கிள் ஷீட் கொடுத்துருவோம். முக்கியமான ஃபேக்ட்ஸ் எல்லாம் அந்த சிங்கிள் ஷீட்ல இருக்கும். அதை கொடுத்து அதை படிக்க வச்சு கொஸ்டின் கேட்டுட்டு தான் கிளாஸ்க்குள்ளேயே நாங்கள் அனுமதிக்க போறோம். ஓகே, இதை ஏன் அப்படின்னா ஒரு ப்ராப்பரா நீங்க டெய்லியும் ஒரு விஷயத்தை படிக்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்க ஃபாலோ பண்ணணும். அதுக்காக தான் இதெல்லாம் பண்றோம். ஓகே, அதை இந்த இயர்ல வந்து லான்ச் பண்ணலாம்னு வச்சிருக்கோம். அடுத்து பாருங்க, கம்பல்சரி டெஸ்ட் எல்லாருமே எழுதணும். அடுத்து for every students separate rank card will be provided to track our students with individual attention. Okay, ஒவ்வொருத்தரையும் தனித்துவமா கண்காணிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்பரேட்டா நம்ம ரேங்க் கார்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம லான்ச் பண்றோம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி எவ்வளவு டெஸ்ட் எழுதிருக்கீங்க, அந்த டெஸ்ட்ல எவ்வளவு மார்க். ஓகே, நீங்க மேபி ஒரு ஆகஸ்ட் மந்த் டெஸ்ட் எழுதிருப்பீங்க, அதுக்கும் டிசம்பர் மந்த் ஒரு டெஸ்ட் எழுதுறீங்க. அப்ப இந்த ரெண்டு டெஸ்ட்ல நீங்க எந்த அளவுக்கு உங்களை நீங்க இம்ப்ரூவ் பண்ணிருக்கீங்க தெரியணுமா இல்லையா? அதனால கண்டிப்பா இந்த ரேங்க் கார்டு கொடுப்போம். அதுல வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டுடைய மார்க் லிஸ்ட் எல்லாமே வந்து நம்ம ரெஃபர் பண்ணிக்கணும். ஓகேங்களா? மார்க் பண்ணிக்கிறோம். அதான் இண்டிவிஜுவல் அட்வைஸ் பண்ணுறதுக்காக. அடுத்து பாருங்க, we are provided provide doubt clearing sessions. Okay, கண்டிப்பா ஒரு விஷயத்தை படிக்கும் போது அது எந்த எக்ஸாமா இருந்தாலும் சரி டவுட் கண்டிப்பா வரும். ஓகேங்களா? அப்ப டவுட்டுங்கிறது நம்ம வாரம் ஒரு மூணு மணி நேரம் கிளாஸ் படிக்கிறோம், வீட்டுக்கு போறீங்க, படிக்கிறீங்க, திருப்பி வாரீங்க, டெஸ்ட் எழுதுறீங்க, போறீங்க, வாரீங்க, இப்படியே இருந்தா உங்களுக்கு வரக்கூடிய டவுட்ஸை கிளாரிட்டி பண்ண முடியாது. அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தனியாக வந்து டெலிகிராம் சேனலை ஓப்பன் பண்ணிட்டு எப்போனாலும் நம்ம ஸ்டாஃப்ஸ் கிட்ட டவுட் கேட்கிற மாதிரி நம்ம அவைலபிள் பண்ணியிருந்தாலும் நேரில் வரும்பொழுது டவுட் செஷன் அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட்டா one hour half an hour to one hour வந்து டவுட் செஷன் அந்த மாதிரி கண்டக்ட் பண்றோம். அதை நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருக்கக்கூடிய உங்க உங்க சப்ஜெக்ட் ஆல்ரெடி படிச்ச சப்ஜெக்ட் இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாமே நீங்க கிளாரிஃபை பண்ணிக்கலாம் கன்சர்ன் ஸ்டாஃப் கிட்ட. ஓகே, அது இல்லாம குரூப் தனியா இருக்குது, அதை நீங்க டவுட்காக மட்டுமே அந்த குரூப் பண்ணி நீங்க பிரத்யேகமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Right, doubt clearing sessions to help students better understand the subjects. ஓகேங்களா? ரைட், அடுத்து பாருங்க, the unique way of mentoring program to help the students our students to handle the preparation overload, guide them to this marathon. Okay, அப்போ இது ஒரு எக்ஸாம் ப்ராசஸ் வந்து ரொம்ப லாங் ப்ராசஸ், ஒன் இயர் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த ஒன் இயரும் உங்களுடைய மைண்டை மைண்டை வந்து எப்படி வந்து காமாக வச்சுக்கணும், டென்ஷன் ஆகக்கூடாது, நிறைய விஷயத்தை ஓவர்லோட் ஆகி பண்ணிக்கூடாது. ஓகேங்களா? நிறைய விஷயத்தை வந்து ஓவர்லோட் பண்ண பண்ணி நமக்கு வந்து படிக்க முடியாமல் போகும், ஃப்ளக்சுவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இதெல்லாம் ஆகக்கூடாது. அப்போ அதுக்காக நம்ம வந்து ஒரு டூ வீக்ஸ் ஒன்ஸ் வந்து மென்டரிங் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி கண்டக்ட் பண்றோம். அதுல உங்களை எப்பவுமே ஒரு மோட்டிவேட்டட் ஸ்டூடெண்ட்ஸா நீங்க வச்சுக்கிட்டு வைக்கிறீங்கிறதுக்காக நம்ம இந்த மென்டரிங் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்றோம். ஓகேங்களா? Next, special sessions conducted for the students area such as time management. ஓகேங்களா? எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்றது, ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் படிக்கக்கூடிய பசங்க அதிகமா இருக்கக்கூடியது. Okay, stress management and focus and essay writing, இதெல்லாம் வந்து நீங்க டிஃபிகல்ட்டா ஃபீல் பண்ணக்கூடிய விஷயங்கள். இதுக்கு தனியா ஸ்பெஷல் செஷன்ஸ் நம்ம கண்டக்ட் பண்றோம். அடுத்து experience faculty with outside exposure. Okay, outside exposure from as such as Chennai, Coimbatore, பெங்களூர்ல இருந்து நமக்கு கன்சர்ன் ஸ்டாஃப்லாம் வராங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும். Another exclusive program, this helps the students to prepare for the interview stage. ஓகேங்களா? மொத்தம் நம்மளுடைய சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்ல ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ மூணு ஸ்டேஜ் இருக்குது. நம்ம ப்ரிலிம்ஸ்க்கு மட்டும் கோச்சிங் கொடுக்க போறது கிடையாது. மொத்த கோச்சிங்குமே பிசிஎம் சொன்னாலே இன்டர்வியூவோட சேர்ந்து தான். பிசிஎம்னா ப்ரிலிம்ஸ் கம் மெயின்ஸ் வித் இன்டர்வியூவோட சேர்ந்து தான் இந்த மொத்த பேட்சஸ்மே போக போகுது. அப்போ கண்டிப்பா நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்டர்வியூக்கு என்ன விஷயம் பண்ண சொல்லிட்டு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கும் நம்ம கைட் பண்றோம். அடுத்து ஸ்டூடெண்ட் அச்சீவர் இன்டராக்ஷன் கண்டிப்பா இருக்கும். இதுக்கு முன்னாடி பாஸ் பண்ண கேண்டிடேட்ஸோட இன்டராக்ஷன்ஸ், ஓகே, அவங்க கிட்ட வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா பேசுறது எல்லாம் அவைலபிலிட்டி நம்ம பண்ணி கொடுக்குறோம். Next, Focuses on current affairs. அடுத்து பாருங்க, நம்ம யூபிஎஸ்சி அப்படின்னு சொன்னாலே கரண்ட் அஃபேர்ஸ் தான் மெயின் பார்ட், மெயின் கேமே அதுதான். ஓகே, அப்ப இந்த கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம என்ன என்ன அதாவது அணுகணும். ஓகேங்களா? இப்போ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் நமக்கு என்ன பண்றோம்? கரண்ட் அஃபேர்ஸ்ல மேகசின்ஸ் கொடுக்குறோம், ஆர்டிகல்ஸ், நம்ம முக்கியமான ஆர்டிகல்ஸ் வந்து அதை எப்படி பண்ணணும். Okay, based on dynamics examination we are providing monthly current affairs magazine. ஒவ்வொரு மந்த்தும் மேகசின்ஸ் கொடுத்துருக்கோம். லாஸ்ட் இயர் கொடுத்துருந்தோம். அடுத்து லாஸ்ட் எக்ஸாமுக்கு முன்னாடி ப்ரீ த்ரீ சிக்ஸ்டி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ப்ரிலிம்ஸ் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில உங்க சப்ஜெக்ட் எல்லாத்தையும் கவர் பண்ணியும் மெயின்ஸ் மெயின்ஸ் சைடுல இருந்து மெயின்ஸ் த்ரீ சிக்ஸ்டி நம்ம கொடுக்குறோம். ஓகே, இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எல்லா விஷயத்தையும் படிச்சிருப்பீங்க. அப்போ அந்த லாஸ்ட் டைம்ல எது இம்பார்ட்டன்டான விஷயத்தை மட்டும் நம்ம படிக்கணும். இதுக்காக தான் நம்ம என்ன பண்றோம்னா pre three sixty and mains three sixty விஷயத்தை கனெக்ட் கொடுக்குறோம். ஓகேங்களா? இது எல்லாம் நம்மளுடைய கோர்ஸ். ஓகே, நம்மளுடைய FOUNDATION COURSE போகக்கூடிய ஒரு அப்ரோச். ஓகேங்களா? இதுதான் வந்து நம்ம எங்களுடைய அப்ரோச். ஓகேங்களா? கண்டினியூஸாக நம்மளுடைய அகாடமியில பார்த்துக்கிட்டிங்கன்னா பேட்சஸ் ரன் ஆகிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி டெஸ்ட்டு, டவுட் கிளியரிங் செஷன்ஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஓகே, கம்மிங் வீக்கில் வந்து சண்டேல வந்து நம்ம என்ன சொன்ன மாதிரி வந்து ஸ்காலர்ஷிப் டெஸ்ட் இருக்குது. அது எல்லாருமே எழுதுங்க. அந்த அதே அதே ஸ்காலர்ஷிப் டெஸ்ட்டில் யூபிஎஸ்சினா என்ன, அப்படி ஒரு எக்ஸாம் என்ன, அது ஏன் ரொம்ப ஃபியராக இருக்குது, அது ஏன் நிறைய பேரை வந்து அச்சீவ் பண்ண முடியலை, அது என்ன டிஃபிகல்ட்டி இருக்குது, என்ன பாசிட்டிவ்ஸ் இருக்குது, அது நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும் எல்லாத்தையும் சொல்லிட்டு ஒரு டெமோ கிளாஸ் மாதிரி நம்ம அன்னைக்கு கண்டக்ட் பண்ணுறோம். விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக உங்களுடைய சைல்டுஹுட் ட்ரீம், உங்கள் அம்மா அப்பாவுடைய கனவு, உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய விஷயம், எல்லா விஷயத்தையும் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நிறைவேற்றுங்க. கம்பல்சரி எல்லாருமே வந்து அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you.